Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. Madurai Tamukkam மைதானத்தில் நடக்கிற ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு தான் போனோம். ஃபர்ஸ்ட் டே எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்ஸ் இருக்கும், நம்ம டின்னர் அங்கே முடிக்கலாம்னு நினச்சி போனது. ஆனால் சரியான மழை. நாங்கள் போனதுக்கப்புறம் நாங்கள் கிட்டக்க நெருங்கும்போது தூறல் தான் ஆரம்பித்தது. அதுக்கடுத்து ரொம்ப நேரம் மழை பெஞ்சுது. ஒரு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் மழை பெஞ்சுது. நம்ம இங்கே வெயிட் பண்ணி பார்த்துட்டோம், மழை நிற்கும், நம்ம அப்படியே ஃபுட் ஃபெஸ்டிவல் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பலான்னு நினச்சோம். ஆனால் மழை நிற்கவே இல்லை. ரொம்ப நேரம் மழை பெஞ்சிட்டே தான் இருந்தது. மழை ஹெவியானதுனால அந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் ஃபுட் கோர்ட்டுமே வந்து ஸ்டாப் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கரண்ட்டுமே போயிடுச்சு. கொஞ்ச நேரம் போயிட்டு உடனே வந்து வந்துருச்சு. ஆனால் ஃபுட் ஃபெஸ்டிவல் ஏரியா சைடு ஃபுல்லாகவே வந்து லைட் ஆஃப் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சாட்டர்டே சண்டே வந்து ஃபுட் ஃபெஸ்டிவல் வந்து ரொம்ப நேரம் இருக்க போகுது. சாட்டர்டே 3 o'clockலேருந்து 10 o'clock வரைக்கும் இருக்க போகுது. சண்டே காலையில் 11 o'clockலேருந்து நைட்டு 10 o'clock வரைக்கும் இருக்க போகுது. உங்கள் ஃபேவரட் ஃபுட்டு அங்கே இருக்கான்னு சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்கள் டேஸ்ட்டு.
சரியான மழை.